சபதம் பாகம் 2, காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் 51. சக்கரவர்த்தி தூதன். குமார சக்கரவர்த்தி சபையில் கூடியிருந்தவர்களை ஒரு தடவை கண்ணோட்டமாக பார்த்துவிட்டு, உங்கள் அபிப்பிராயம் என்ன? எல்லோருக்கும் சம்மதம் தானே என்று கேட்டார். சபையில் எல்லோருடைய முகத்திலும் திகைப்பின் அறிகுறி. சற்று நேரம் நிசப்தம் குடிகொண்டிருந்தது. உண்மை என்னவென்றால், அங்கே கூடியிருந்தவர்கள் யாருமே யுத்தம் சம்பந்தமாக அபிப்பிராயம் கூறுவதற்கு வரவில்லை. மகேந்திர சக்கரவர்த்தியின் விருப்பத்தையும் கட்டளையையும் தெரிந்து கொள்வதற்காகவே அவர்கள் வந்திருந்தார்கள். 9 மாதத்துக்கு முன்னால் சக்கரவர்த்தி வடக்கு போர்க்களம் சென்ற பொழுது அவர்கள் மேற்படி கொள்கையை அனுஷ்டித்து சக்கரவர்த்திக்கு சர்வாதிகாரத்தை அளித்தார்கள். இப்பொழுதும் அதே உறுதியுடன் தான் சபையில் கூடியிருந்தார்கள். விஷயம் இப்படி இருக்க, மாமல்லரோ திடீரென்று எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய ஆபத்தான காரியத்தை செய்யப்போவதாக சொல்லி அதை பற்றிய அபிப்பிராயமும் கேட்கவே எல்லோரும் மனக்குழப்பத்தில் ஆழ்ந்து என்ன செய்வது என்று தெரியாமல் சும்மா இருக்கும்படி நேர்ந்தது. மாமல்லர் எல்லோருடைய முகங்களையும் ஒரு தடவை கண்ணோட்டம் செலுத்தி பார்த்துவிட்டு, ஏன் எல்லோரும் மறுமொழி சொல்லாமல் இருக்கிறீர்கள்? இது என்ன மௌனம்? உங்கள் முன்னிலையில் சொல்லத்தகாத வார்த்தைகள் ஏதாவது சொல்லிவிட்டேனா? வீர பல்லவ குலத்துக்கு இழுக்கு தரும் காரியம் எதையாவது கூறினேனா என்று கம்பீரமாக கேட்டார். இன்னமும் அந்த சபையில் மௌனம்தான் குடிகொண்டிருந்தது. பெரிய ஒரு தர்ம சங்கடத்தில் தாங்கள் அகப்பட்டுக் கொண்டிருப்பதாக ஒவ்வொருவரும் உணர்ந்து வாய் திறவாமல் இருந்தார்கள். நல்லது, உங்களில் ஒருவரும் ஆட்சேபிக்காததால் என்னுடைய யோசனையை ஒப்புக்கொள்கிறீர்கள் என்று ஏற்படுகின்றது. சேனாதிபதி, அப்படித்தானே என்று மாமல்லர் சேனாதிபதி கலிப்பகையாரை குறிப்பாக பார்த்து கேட்டார். சேனாதிபதி கலிப்பகையார் எழுந்து, குமார சக்கரவர்த்தியின் கட்டளை எதுவோ அதன்படி நடக்க நான் கடமைப்பட்டவன். ஆனால் அது யுத்தமானது என்று என்னால் ஒப்புக்கொள்ள முடியவில்லை. மாமல்லர் கூறுவது சக்கரவர்த்தியின் அபிப்பிராயத்திற்கு மாறானது. எவ்வளவோ தீர்க்க ஆலோசனையின் பேரில் பல்லவேந்திரர் நமது சைனியத்தை கோட்டைக்குள் கொண்டு வந்து சேர்த்துள்ளார். மகேந்திர சக்கரவர்த்தி கோழை அல்ல, போருக்கு பயந்தவர் அல்ல. சக்கரவர்த்தியின் அபிப்பிராயத்திற்கு மாறாக நாம் எதுவும் செய்வது உசிதமல்ல என்றார். குமார சக்கரவர்த்தியின் முகத்தில் ஆத்திரம் கொதித்தது. சேனாதிபதி, என்னுடைய வீர தந்தையை கோழை என்றோ பயந்தவர் என்றோ நான் சொன்னேனா? அதை காட்டிலும் என் நாவை அறுத்துக் கொள்வேன். என் தந்தையின் யுத்த தந்திரம் வேறு, என்னுடைய யுத்த தந்திரம் வேறு. அவர் இல்லாத பொழுது என்னுடைய யுத்த தந்திரத்தை அனுசரிக்க எனக்கு பாத்தியதை உண்டு. சேனாதிபதி, பல்லவ சைனியம் நாளை சூரிய உதயத்திற்குள் யுத்த சன்னத்தமாக கிளம்ப ஆயத்தம் செய்யுங்கள்.
சேனாதிபதி கலிப்பகையார் சற்று தணிந்த குரலில், பல்லவகுமாரரின் தந்திரம் யுத்த தந்திரம் அல்ல, தற்கொலை தந்திரம். வாதாபி சைனியத்தில் 5 லட்சம் போர் வீரர்கள் இருக்கிறார்கள். பல்லவ வீரர்கள் லட்சம் பேருக்கு மேல் இல்லையே என்றார். மாமல்லர் கண்களில் தீப்பொறி பறக்க விழித்து கூறினார். சேனாதிபதி, புள்ளலூர் போர்க்களத்தில் பல்லவ வீரர்கள் எத்தனை பேர், கங்கபாடி வீரர்கள் எத்தனை பேர் என்பதை அறிவீர்களா? 50,000 கங்க வீரர்களை புறம் காட்டி ஓடும்படி நமது 10,000 வீரர்கள் செய்யவில்லையா? போர்க்களத்தில் ஆட்களின் கணக்கா பெரிது? வெற்றி அளிப்பது வீரம் அல்லவா? பல்லவ வீரன் ஒவ்வொருவனும் சலக்க வீரன் 9 பேருக்கு ஈடானவன். கலிப்பகையாரே, இதை தாங்கள் இன்னுமா தெரிந்து கொள்ளவில்லை? வாதாபி சைனியத்தில் 5 லட்சம் வீரர்கள் மட்டுமல்ல, 15,000 போர் யானைகள் இருக்கின்றன என்றார் கலிப்பகையார். இருந்தால் என்ன? நமது வீர தளபதி பரஞ்சோதியாரின் கைவேலுக்கு அஞ்சி மதம் பிடித்த யானை இந்த காஞ்சி நகரின் வீதிகளில் தறிகெட்டு ஓடியது நமது சேனாதிபதிக்கு தெரியாது போலுள்ளது. தளபதி பரஞ்சோதியை போன்ற 1 லட்சம் வீரசிம்மங்கள் பல்லவ சைனியத்தில் இருக்கும்பொழுது புலிகேசியின் போர் யானைகளுக்கு நாம் ஏன் அஞ்ச வேண்டும்? விவாதம் இப்படி முற்றிக்கொண்டிருப்பதைக் கண்ட முதல் மந்திரி சாரங்கதேவர் பெரிதும் கவலை அடைந்தார். பெரியவர் எழுந்து நின்றதும் மாமல்லர் பேச்சை நிறுத்தினார். ஒரு விஷயத்தை நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். சக்கரவர்த்தி இன்னும் வந்து சேர அவகாசம் இருக்கிறது தானே? இந்த விஷயம் கோட்டை வாசல் காவலர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறதா? சக்கரவர்த்தி இன்று இரவு ஒருவேளை வந்தால் கோட்டை கதவை தாமதமின்றி திறந்துவிட காவலர்கள் ஆயத்தமாகியுள்ளார்களா என்று முதன் மந்திரி வினவினார். அப்பொழுது தளபதி பரஞ்சோதி, ஆம், அப்படிதான் கட்டளையிட்டிருக்கிறேன். சக்கரவர்த்தி பெருமான் ஒருவேளை தூதர்கள் மூலம் செய்தி அனுப்பக்கூடும் என்று எதிர்பார்த்து அதற்கும் தக்க ஏற்பாடுகளை செய்திருக்கிறேன் என்றார். தளபதி பரஞ்சோதி இப்படி சொல்லி வாய் மூடுவதற்குள் மண்டபத்தின் வாசல் காவலன் ஒருவன் விரைந்துள்ளே வந்து, சக்கரவர்த்தியிடமிருந்து தூதன் ஓலை கொண்டு வந்துள்ளான், சிங்க லட்சணையோடு வந்திருக்கிறான் என்று தெரிவித்தான். இதை கேட்ட மாமல்லர் திகைத்து போய் நின்றார். சபையிலிருந்த மற்றவர்கள் எல்லோரும் மிகவும் நெருக்கடியான சமயத்தில் தெய்வமே தங்களுடைய துணைக்கு வந்தது என்று எண்ணியவர்களாய் மனதுக்குள் உற்சாகமடைந்தார்கள்.